வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் modi அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை வந்து முன் வச்சிருக்காரு. நாளையிலிருந்து முதல் கட்ட எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நாளைக்கு வந்து தொடங்குது. மொத்தம் ஏழு கட்டங்களாக நம்ம இந்தியாவில் எலெக்ஷன் வந்து நடக்குதா. ஸோ பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோடைக்காலம் பயங்கரமாக வெயில் வந்து இருக்கும், அதனால அதிகாலையிலேயே காலையில் ஏழு மணிக்கே ஏழு ஏழரை அப்போவே ஓட்டு போட வந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தயவு செஞ்சு ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா, இப்போ கூட ஒரு செய்தியை கேள்விப்பட முடிஞ்சிச்சு. நாமக்கல்ல இந்த ராசிபுரம் இருக்கு பார்த்தீங்களா, ராசிபுரம் ரீஜனில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி போதமலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அங்கே வந்து வாக்குச்சாவடிக்கு அங்கே வந்து ரோடெல்லாம் வந்து கிடையாது போல, எல்லாம் அந்த மலையில வந்து ஏறி போறாங்க. தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த வாக்கு இயந்திரம் எல்லாத்தையும் எடுத்து எலெக்ஷன் நடத்துறதுக்கான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையும் எடுத்துட்டு நடந்து ஏழு கிலோமீட்டர் வந்து மேலே மலையில் ஏறி அங்கே ஓட்டு வாக்குப்பதிவுக்காக வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போ நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் வாக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் சமம் தான். அது எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாமானிய ஒரு ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வாக்குரிமை அப்படிங்கிறது இருக்கு. எல்லாருடைய ஓட்டும் ஈக்குவல் தான். அதனால தயவு செஞ்சு ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க. அதுவும் சிட்டியில் நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்க மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக விடுமுறை இருக்கு, வெள்ளி சனி ஞாயிறு இருக்கு, அதனால நம்ம ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற சிந்தனை மட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஓட்டு போட்டுட்டு உங்களுக்கு எங்கே போகணுமோ அங்கே போங்க அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ திமுகவுடைய சேனல்ஸு, சன் நியூஸு இவங்கெல்லாம் வந்து ஒரு கம்பாரிசனை வந்து போடுறாங்க. அண்ணாமலை அவர்கள் உயிரே போனாலும் நீட் ரத்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாரு. பாமக, பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வை ரத்து செய்ய நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வுக்கு எதிராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. என்ன பாசு, ஒரே கூட்டணியில இவங்க வந்து உயிரே போனாலும் நீட்டை வந்து நாங்கள் ரத்து பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க, அவங்க நீட்டை ரத்து பண்ணணும்னு சொல்றாங்க, என்ன நடத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. நார்மலா ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரே கொள்கையோட இருப்பாங்களா? இல்லை இல்லை. ஏழு பேர் விடுதலைக்கு காங்கிரசுடைய நிலைப்பாடு என்ன, திமுகவுடைய நிலைப்பாடு என்ன, வேற வேற நிலைப்பாடு தானே. இன்னும் குறிப்பா சொல்றேன் கேளுங்க. கர்நாடகால மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சுன்னா கர்நாடகால மேகதாதுல அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா சொல்றாரு, டி கே சிவகுமார் வந்து சொல்றாரு. அப்ப காங்கிரஸ் அப்படி சொல்றாங்க. திமுக என்ன சொல்லுவாங்க? திமுக வந்து மேகதாதுல அணை கட்டுவோம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு இடத்தை பொறுத்து ஒவ்வொரு விஷயத்துல வந்து வேற வேற டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்து இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுமந்த் ராமன் இருக்கார் பார்த்தீங்களா, சுமந்த் ராமனை விட்டு அழுதுருவார் போல. என்ன நடந்திருக்கு? அவர் சொல்றாரு, ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்த பெரும்பாலும் அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அண்ணாமலைக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து சப்போர்ட் வந்து பண்றாங்க. ஆனா அண்ணாமலை அந்த கம்யூனிட்டியை சேர்ந்த யாருக்குமே ஒருத்தருக்கு கூட தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வந்து கொடுக்கல, ஒருத்தரை கூட வேட்பாளராக வந்து நிறுத்தலை. ஆனா அந்த கம்யூனிட்டி அவருக்கு பெரிய சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அண்ணாமலை அந்த கம்யூனிட்டியை வந்து புறக்கணிக்க தான் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பிராமணர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்கள்ல பெரும்பாலும் பாஜகவுக்கு முழுமையான சப்போர்ட் பண்றாங்க, அண்ணாமலைக்கு பெரிய ஒரு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதை தான் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பிராமண சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் வந்து களமிறக்கப்படலை, பாஜக சார்பாக யாரும் வந்து போட்டியிடலை. அதை தான் சொல்றாரு. பிராமணர்கள் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க, இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஆனா உங்க கம்யூனிட்டியை சேர்ந்த யாருக்குமே சிங்கிள் சீட்டு கூட கொடுக்கல, டிக்கெட் கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. modi அவர்கள் பிராமணரா? அவர் ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவர். ஆனால் பிராமணர்கள் modi க்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் அண்ணாமலைக்கும் பெரிய ஒரு ரெஸ்பெக்ட், அண்ணாமலை மீது அண்ணாமலை மீது பெரிய ஒரு ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க பிராமணர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நிறைய பிராமண நண்பர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இது குறித்து வந்து கேட்கும்போது அவங்க வெளிப்படையாக நாங்கள் அண்ணாமலைக்கு தான் சப்போர்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. உடனே நான் இந்த கேள்வியை வந்து முன்வைப்பேன், அவர் வந்து பிராமணரே கிடையாதுல, ஸோ எதுக்காக நீங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக தர்மம், சனாதன தர்மத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக இருக்கு எங்களுக்கு, அதனால பிஜேபிக்கு modi அண்ணாமலைக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத நான் நிறைய இடங்களில் கேட்டிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதனால இப்படி வந்து இந்த கோல் மூட்டி விடுற வேலை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையெல்லாம் சுமந்த் ராமன் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக்கலில் திமுக ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்ன நடந்திருக்கு? பாஜக அரசாங்கத்துடைய எஃப்சிஆர்ஏ கட்டுப்பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது இங்க வந்து இந்த அறக்கட்டளையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, தொண்டு நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொண்டு நிறுவனங்கள் இருக்கும். வெளிநாடுகள்ல இருந்து அந்த தொண்டு நிறுவனங்களுக்கு பணம் வரும். நாங்கள் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்ல இருந்து பணத்தை வாங்கி அந்த பணத்தை தவறாக பயன்படுத்துறாங்க, சட்டவிரோதமாக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. மத்தியில் பாஜக ஆட்சி வந்த உடனேயே அதுக்கு ஒரு பெரிய செக் வைக்கிறாங்க. என்னன்னா எஃப்சிஆர்ஏ வந்து பெரிய ஒரு கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிறாங்க. அந்த ஆக்டில் நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. ஸோ வெளிநாடுகள்லேருந்து ஒரு பணம் வருது அப்படின்னா அந்த பணம் முறையாக வந்து பயன்படுத்தப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கப்படுது. இதை வந்து இப்போ மத்திய அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலும் பாஜகவினர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இது மாதிரி தொண்டு நிறுவனங்களுக்கு வரக்கூடிய பணம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மதமாற்றம் வந்து கட்டாய மதமாற்றம் நிறையா வந்து நடக்குது, மதம் மாற்றுவதற்காக அந்த பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைப்பாங்க. ஸோ அதன் பிறகு தான் எஃப்சிஆர்ஏல வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து முறையாக கண்காணிக்கப்படுது. எஜுகேஷன் அப்படின்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் அந்த பணம் வந்து இப்போ செலவிடக்கூடிய வகையில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ திமுக என்ன தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ஜிஓ இருக்காங்க பார்த்தீங்களா, என்ஜிஓவுக்கு தொண்டு நிறுவனங்களுக்கு வரக்கூடிய நிதி அரசியல் காரணங்களுக்காக இப்போ வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்நிய செலாவணி கட்டுப்பாடு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, கட்டுப்பாட்டு சட்டம். அந்த சட்டத்தில் முறையாக வந்து திருத்தத்தை வந்து நாங்கள் கொண்டு வருவோம். இந்த நிதி உதவிகள் பிரச்சனையே இல்லாம இந்த அரசு சாரா தொண்டு நிறுவனங்களுக்கு என்ஜிஓவுக்கு தொடர்ந்து கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்படும் அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கை கொடுத்தது பெரிய ஒரு டிபேட் கிடையாது. ஆனால் அதை சிறுபான்மையினர் நலன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரிக்கு கீழே இந்த தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வியை வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏதோ தவறாகப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணுறாங்க பாஜக. இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.